வணக்கம். முக்கியமான தலைப்பு, அதாவது ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தில் தங்க நகை அப்படின்னாலே செட்டியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிஸ்னஸ் ஃபுல்லாக இவங்க கிட்ட தான் இருந்தது. இன்னைக்கு நிலவரம் தங்கம் அப்படின்னு பார்த்தாலே மார்வாடி தான். அப்போது ஒரு தொழில் அப்படியே முழு முழுவதும் அந்த தமிழ் அந்த செட்டியார்கிட்ட இருந்து மார்வாடிகளை போயிடுச்சு இல்லையா? இன்னைக்கு தங்கத்தை சார்ந்து நம்மளால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அவன் சொல்கிறது தான் விலை, அவன் சொல்கிறது தான் டிசைன், அவன் கொடுக்கறது தான் டிசைன், இந்த மாதிரி எல்லாமே அவன் கட்டுக்குள்ளே போயிடுச்சுல. இந்த மாதிரி ஒரு ஒரு தொழிலும் இன்னைக்கு தமிழ்நாடு விட்டு கையில் போய் கையை விட்டு போய்கிட்டு இருக்கு. எல்லாமே வட இந்தியர்கிட்ட தான் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து யாரை காரணம் சொல்லணும்னு கேட்டால் அனைவருமே இதுக்கு பொறுப்பு. அரசாங்கமும் பொறுப்பு, அதாவது ஆளும் கட்சி, எதிர்கட்சி, மக்களாகிய நாம் எல்லாருமே இதுக்கு பொறுப்பு. சரி, என்னெல்லாம் அப்படி இழந்திருக்கோம்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து முக்கியமான ஒரு துறைமுகம் போர்ட்னா காமராஜர் போர்ட்னு ஒன்று இருந்தது இருக்கு இல்லையா? அதை சார்ந்து இன்னொன்று ஒரு போர்ட் ஒன்று உருவாச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அந்த தனியார் போர்ட்டு, போர்ட்டையே தனியாராக கொடுத்து ஒரு ஒரு ஓப்பன் பண்ணது தான் அந்த போர்ட்டு. அதானி இன்டர்நேஷ்னல் போர்ட்டு காட்டுப்பள்ளியில் இருக்குது, சென்னை காட்டுப்பள்ளியில் அதானி கிட்ட கொடுத்துட்டாங்களா? அடுத்தது வேற என்னெல்லாம் மாறி இருக்கு? நம்ம இன்னைக்கு நிலவரத்துக்கு எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் தொழில் அப்படியே தொண்ணூறு சதவீதம் வட இந்தியர் கையில் போயிடுச்சு. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர் சம்பந்தமா நம்மளால ஒரு முடிவு கூட எடுக்க முடியாது. அவன் கொடுக்கறது தான் வேலை. அவன் ஒரு சங்கத்துல சேர்ந்துரும், அவங்களுக்குள்ள ஒரு யூனியன் இருக்கு, அவங்க எடுக்கிறது தான் முடிவு. நம்மளும் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் ஃபேன் மாட்டுறதுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கமிஷன் வாங்கிட்டு இந்த சேட்டுக்கடையில் போயிட்டு, எலக்ட்ரிக்கல் சேட்டுக்கடையில் போயிட்டு ஒரு டீ வாங்கி ஃப்ரீயாக குடிச்சிட்டு வந்து கூலிக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. தொழிலதிபர்கள் எல்லாமே கூலிக கூலிக்கு ஆளாக மாறுவது இப்போ தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அடுத்தது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, ஈரோடு, திருப்பூர். திருப்பூருடைய காட்டன்லாம் வந்து எவ்வளோ ஃபேமஸ்னு உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு திருப்பூர் வர்த்தகமே வந்து வட இந்தியர் கையில் போயிடுச்சு. திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர்ல இருக்கிற சிறு தொழில் எல்லாமே வட இந்தியர் கையில் போயிடுச்சு. நாளைக்கு அவன் சொல்றது தான் முடிவு, அவன் வைக்கிறது தான் வேலை. சரி, இதோட நிப்பாட்டினாங்களா? அடுத்தது இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே டிவியில் நிறைய விளம்பரம் பார்த்துருப்போம். மிஸ்டர் கோல்டு அப்படின்னு ஒரு எண்ணெய் வந்திருக்கும். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே எண்ணெய் என்ன என்ன கோல்டு வின்னர் எண்ணெய். இந்த ரிஃபைண்ட் ஆயிலே உடம்புக்கு கெடுதல் தான் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சில விஷயத்த பொரிச்சு சாப்பிடணும், நாக்குக்கு சுவையானதுக்காக நம்ம எண்ணெயை வாங்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால கோல்டு வின்னர் தான் வாங்கிட்டு இருந்தோம். கோல்டு வின்னர் மட்டும் என்ன, அவனும் கார்பரேட் தான், நமக்கு ஒன்றும் அவன் வாங்கி தர போகிறதில்ல. இப்போ யார் உள்ளே வந்திருக்கானா மிஸ்டர் கோல்டு. அவ்வளோ விளம்பரங்கள், சின்ன சின்ன பொட்டி கடையில் கூட கோல்டு வின்னர் இல்லைன்றான், மிஸ்டர் கோல்டு இருக்குன்றான். காரணம் சுத்தமான எண்ணெயாமா. காரணம் என்னன்னா அதானியோடைய கம்பெனி அது. நிறைய பேருக்கு அதிர்ச்சியா இருக்கும், மிஸ்டர் கோல்டு அதானி கம்பெனியா வந்துட்டான்.
அப்படியே எலக்ட்ரிக்கல் லைன் வந்தால் இப்போ கிச்சனுக்குள்ளே வந்துட்டான். அடுத்தது நமக்கு தெரிஞ்ச ரெண்டு மசாலா நம்ம சின்ன வயசுல நிறைய பேர் பார்த்துருப்போம், ஆச்சி மசாலா, சக்தி மசாலா. யாரோ ஆனால் தமிழ்நாட்டில் பல வருஷமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு எவரெஸ்ட்னு ஒரு மசாலா வந்திருக்குது. பொட்டி கடைகளில் எவரெஸ்ட் தான் முன்னால் தொங்க விட்டுருப்பான். ஏன் இந்த கடைகளில் இதை முன்னால் வைக்கிறாங்கனாக்கா, இந்த கம்பெனிக்கார அதிகமான இன்சென்டிவ் கொடுப்பான். அப்போது இந்த பிஸ்னஸை ஊக்குவிக்கிறது அரசாங்கம் மட்டுமல்ல, தனிநபராகிய கடைக்காரர்களுக்கும் இதில் உரிமை இருக்கு. கமிஷன் அதிகமாக கிடைக்குதுன்னு மற்ற பொருட்களை மறைச்சிட்டு இதை முன்னால் விற்பாங்க. இப்போ எவரெஸ்ட் மசாலா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சு. கேட்டால் நல்லா இருக்குன்னு வேற சொல்லிக்கிறாங்க, ஏன்னா ஆடு வருது இல்லை. அடுத்தது இப்போ எங்கே வந்துட்டாங்க தெரியுமா? உதயம் பருப்பு. நடிகைகள்லாம் வந்து ஆடு கொடுத்த பருப்பு இன்னைக்கு யார் வாங்கிட்டா தெரியுமா? அந்த கம்பெனியை ரிலையன்ஸ் வாங்கிட்டாங்க. பாருங்க, நம்ம கிச்சன் முழுவதும் வட இந்தியர்கள் ஆள போறார்கள், உஷாரா இருக்கணும் இல்லையா? இப்போ ரிலையன்ஸ் வாங்கிட்டாங்க. அடுத்தது ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்ன தெரியுமா? ஒரு பிரைவேட் ஒரு ஸ்டோர் இருக்குது, கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லிட்டு தென்னிந்தியா, அதாவது ஈரோடு கோயம்புத்தூர் மையமாக வைத்து திறக்கப்பட்ட அந்த கடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு கடைகள் இருக்கு அவங்களுக்கு. பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ரொம்ப ஃபேமஸ் நம்மளுடைய தென் தமிழ்நாட்டில். அந்த மொத்த கடைகளையும் அதை வளர்த்து வந்த உருவாக்கின தமிழர் இன்னைக்கு ரிலையன்ஸ் கிட்ட வித்துட்டார். இதுக்கு யாரை நம்ம பழி சொல்றது? வந்துட்டானா? இப்ப இவங்களுடைய நோக்கமே எப்படின்னா, இவங்களால தமிழ்நாட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சு வளர முடியாது. ஆனால் மொத்தமாக வளர்ந்த ஒரு கடை, ஒரு பிஸ்னஸ், ஒரு பொருளாதாரம், ஒரு கட்சியை அப்படியே முழுவதும் வாங்க முடியும். ஏன்னா தமிழர்களுக்கும் அந்த பழக்கம் இருக்கு இல்லையா, முதுகுல குத்துற பழக்கம். துரோகிங்க. எப்படி ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த மோடியா அந்த லேடியா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த லேடியா அந்த மோடியான்னு சொல்லி பயங்கரமா பேசினாங்களோ, அதுக்கப்புறம் அதிமுக வந்து பிஜேபி கூட சேராதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக அதுக்கப்புறம் முழுவதும் பிஜேபி கூட தான் இருக்கு. விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்க மொத்தமா வாங்கிட்டாங்க. நகைச்சுவையா சொல்றேன், அந்த அந்த கட்சி முழுவதும் வந்து இப்ப பிஜேபி சார்ந்ததா இருக்குது. காசு கொடுத்து வாங்கலாங்களா இல்ல மிரட்டி வாங்கினாங்களா எனக்கு தெரியாது. இந்த மாதிரி அரசியலிலையும் தமிழர் நாட்டுக்குள்ள வந்து வட இந்தியர்கள் உள்ள போக ஆரம்பிச்சுட்டானுங்க. இப்போ அந்த காலத்துல வட இந்தியர்கள் வராங்கன்னா யதார்த்தமாக நடந்த சம்பவங்கள், வேலை தேடி நம்ம இங்க அங்கன்னு போறது, அதை நம்ம வந்து தப்பு சொல்லவே மாட்டோம். தொழிலாளர்கள் வந்து புலம்பெயர்ந்து தப்பு சொல்ல மாட்டோம். ஆனா இன்னைக்கு திணிக்கப்படுகிறார்கள். தமிழ்நாட்டுடைய வர்த்தகத்தை கைப்பற்றுவதற்கு இந்த வட இந்திய தொழிலதிபர்கள் இங்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இன்னொரு பெரிய அதிர்ச்சி, இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மதுரை நோக்கி ஒரு பயணம் போயிட்டு வந்தேன். திரும்ப வரும்போது அந்த சாலைகள்ல பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிட்டேன். ஜியோ பெட்ரோல் பங்க், ஜியோ எனக்கு இப்போ ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரே ஒரு பங்கு தான் நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு அந்த ஒரு திண்டிவனத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நாலு பங்கு. அப்போ அவங்க வெளியில வெளியில போர்டு போட்டிருக்கான், பெட்ரோல் இரண்டு ரூபாய் கம்மின்னு. உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ஆ ரெண்டு ரூபா கம்மியாக கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுவாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் மற்ற நம்ம ஆட்களை வச்சிருக்க பங்க்லாம் கொஞ்சம் நல்லா மூடிடுவாங்க.
இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மூடி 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 நம்ம எங்க வந்து நிற்போம்னா, நாமளே ஒரு கட்டத்துல புலம்புவோம். இன்னைக்கு புலம்பிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு எடுத்துப்போம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தொலை தொடர்பு, அதான் டெலிகம்யூனிகேஷன், ஃபோன் பேசுறோம் இல்லையா, இதுல எத்தனை போட்டியாளர்கள் இருந்தாங்க நமக்கு தெரியல. ஆர்பிஜி, ஹச், ஏர்டெல், பிஎஸ்என்எல், அப்புறம் நிறைய இருக்கு. இது மாதிரி நிறைய இருந்தாங்க. டாடா டொக்கோமோ, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளேயர்ஸ் இருந்தாங்க. நிறைய பேர் இருக்கும்போது என்ன ஆகும்னா, போட்டி போட்டுக்கொண்டு நமக்கான சேவைகளை நல்ல சேவை கொடுப்பாங்க, ரேட்டை கம்மியாக வச்சு கொடுப்பாங்க. ஆனால் என்னைக்கு போட்டியாளர்கள் எல்லாரையும் கலைக்கப்பட்டு ரெண்டு பேர் மட்டும் வந்து களத்தில் நிப்பாட்டுறாங்களோ அன்னைக்கு அந்த களம் அவங்க ரெண்டு பேருக்கு தான் சொந்தம். இப்போ இன்னைக்கு ஏர்டெல், ஜியோவை தவிர வேற என்ன தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறோம்? கிடையாது. தள்ளப்பட்டோம். இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் நம்ம வந்து சர்வீஸ் வாங்கி ஆகணும். இதற்கு காரணம் மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம். பிரைவேடைசேஷன், பிஎஸ்என்எல் டம்மியாக்கி வச்சிருக்கிறாங்க. நகர்ப்புறங்கள்ல பிஎஸ்என்எல் சிக்னல் எடுக்கிறதே கிடையாது. எப்படி எடுக்கிறது இல்ல? பிஎஸ்என்எல் வந்து இந்தியாவுடைய தொலை தொடர்பு துறையோட ஒரு அங்கம். அவங்களோட நெட்வொர்க்ல இருந்து தான் மற்ற பிரைவேட் நெட்வொர்க்கே வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது பிஎஸ்என்எல் கிட்ட இருந்து நெட்வொர்க் வாங்குற ஏர்டெல் நல்லா இருக்கு, பிஎஸ்என்எல் கனெக்ஷன் நல்லா இல்லை. ஏன் சிந்திக்கணும். இப்ப நான் போன ஒரு சுற்றுப்பயணத்துல மதுரையை முடிச்சுட்டு தென்காசி பக்கம் போனேன். அங்க ஒரு மலை மேல போகும்போது எந்த தொலைத்தொடர்பும் இல்லை. என்ன ஏர்டெல், ஜியோ ரெண்டுமே ஜீரோ. ஏன்னா அது மலை, அங்க வீடுகளே கிடையாது. ஆனா பிஎஸ்என்எல் அவ்வளோ அருமையா எடுத்திருக்கு. அந்த வைஃபைல கனெக்ட் பண்ணி கார்ல பாட்டு போடுறோம், அவ்வளோ அருமையா சிக்னல் எடுக்குது. அதே மாதிரி அங்கிருந்து சென்னை வர வழி முழுவதும் நகர்ப்புறம் வரும்போது பிஎஸ்என்எல் எடுக்காது. நகர்ப்புறம் தாண்டி கிராமம் போகும்போது பிஎஸ்என்எல் எடுக்குது. எப்படி இது? இதுதான் வேலியே பயிரை மேய்கின்ற கதை. அரசாங்கம் என்ன பண்றான்னா, எல்லா துறையும் தனியாருக்கு கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது பிஎஸ்என்எல் கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு பேசிக்கா ஒரு தளம் அமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஆட்கள் தேவை இல்லையா? ஒரு நிர்வாகம் பண்றதுக்கு தொழிலாளர்கள் தேவை, வயரை கொண்டு போய் அங்கே இன்ஸ்டால் பண்றதுக்கு, டவரை நடுறதுக்குலாம் ஆள் வேணும். அதுக்காக என்னமோ தெரியல, இன்னும் பிஎஸ்என்எல் உயிரா வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுல இருந்து கிளையா போகிற மற்ற தனியார் தொலைத்தொடர்பு எல்லாமே அவ்வளோ அருமையாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஏர்டெல்லோடைய நெட்வொர்க் ரொம்ப டவுன் ஆயிட்டு இருக்கு. நான் கட்ட கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா ஏர்டெல் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கடந்த ரெண்டு வருஷமா சிக்னல் அவ்வளோ ஒஸ்டா இருக்கு. எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணியும் பெரிய அளவில் கிடையாது. அப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் ஏர்டெல்லையும் மூடி ஜியோ மட்டும் தான் இருப்பான் போல. இந்த மாதிரி ஒரு நபர் ரெண்டு நபர் மட்டும் வந்து நின்னாங்கன்னா நாம அவங்களுக்கு அடிமை. அப்படிதான் வந்து நின்ட்டோம் இன்னைக்கு ஆட்டோக்காரர்கள் இஷ்டத்துக்கு. இதுக்கு காரணம் யாரு? நாம தான். ஜியோ ஒரு கட்டத்தில் என்ன சொன்னா, ஒரு நாளைக்கு அஞ்சு ஜிபி ஃப்ரீன்னு வாயை பொழந்துன்னு போய் வாங்கினாங்க ரெண்டு ரெண்டு ஃபோனு. இது வரைக்கும் நான் ஜியோ ஃபோனை வாங்கினதே கிடையாது. எனக்கு எனக்கு இந்த அரசியல் தெரியும், முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு வரேன். நம்ம இளைஞர்கள் ஓடி ஓடி முந்தி அடிச்சுன்னு ரெண்டு ஜிபி தரான் ஒரு நாளைக்கு, அஞ்சு ஜிபி தரான்னு சொல்லிட்டு இரவு முழுவதும் படம் பார்க்கறதுக்கு சுயநலத்தின் காரணமாக நம்ம அன்னைக்கு வாங்கினோம். ஆனால் இன்னைக்கு டேட்டாவோட ரேட்டு அவன் ஃபிக்ஸ் பண்றான். எல்லாரும் சொல்றாங்க ஏர்டெல்லும் ஜியோவும் போட்டி போட்டு ரேட்டை ஏத்துறாங்க, ரேட்டை குறைக்கல. இதுதான் தனியார் மயத்துடைய ஆபத்து.
இதை உணராத நாம சுயநலத்துக்காக ஒருத்த ஒருத்தனும் அவன அவன் சுயநலத்துக்காக செய்யற வேலை ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாரும் வந்து பாதிக்குதுல்ல. இன்னைக்கு வந்து எவரெஸ்டுக்கிற அதிகமாக கமிஷன் கொடுக்குறான்ற ஒரு காரணத்துக்காக எவரெஸ்ட் மசாலா முன்னால தொங்க விடுற அர அந்த மளிகை கடைக்காரர்கள் ஏர்டெல்கிட்டையும் ஜியோ கிட்டையும் கஷ்டப்படுறாங்க. நீ ஒரு இடத்துல நீ சுயநலமா இருந்தா இன்னொரு இடத்துல அடி வாங்குவோம். அப்போ ஒட்டு மொத்தமா எல்லாரும் பொதுநலமா நினைச்சா மட்டும்தான் அந்த தனியார் மயத்தை ஒழிக்க முடியுமே தவிர வெறும் நம்ம மோடியும் உங்க ஸ்டாலினும் எடப்பாடியும் குறை சொல்லிட்டே உட்காந்தா நடக்காது. கன்சியூமர், அதாவது நாம நுகர்வோர் வந்து ஒரு விஷயத்தை வந்து தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா இவங்களால வெற்றி காணவே முடியாது. ஏன் வந்து நம்ம வந்து ஹிந்திக்காரர்களை நோக்கி ஓடுறோம்? ஏதாவது ரெண்டு ரூபா கம்மியாக கொடுப்பான், அஞ்சு பைசா பத்து பைசா கம்மியாக கொடுப்பான். அந்த அல்ப அல்ப ஆசைக்கு தான் போகிறோம். முருகன்ற ஒருத்தவன் ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருந்தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன். பக்கத்தில் ஒரு பெரிய ச ஒரு சேட்டுக்காரன் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் கடை ஆரம்பிச்சான். என்ன வித்தியாசம் அவனுக்கு இவனுக்கும்? இவன் ஒரு ரூபா வித்தியாசம் வச்சிருப்பான், அவ்வளோதான். இவன் என்ன பண்ணுவான், கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஒரு ரூபாயை எடுக்காம நஷ்டத்துல கொடுப்பான். ஏன்? கஸ்டமரை இழுக்கிறதுக்கு தான். நம்ம முட்டா பசங்க அது தெரியாம இவன் கடையில இருந்து அப்படியே அங்க மாறிடுவோம். அவன் என்ன பண்ணுவான், ஒரு வருஷத்துக்கு பொருளோட விலையை குறைச்சி விற்பான் வாடிக்கையாளர் பிடிக்கிறதுக்காக. நம்ம தான் சுயநலவாதிகளாச்சே. நமக்கு இன்னைக்கு நமக்கு வயிற்றுக்கு சோறு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைச்சா போதும்னு அங்க ஓடிடுறோம். இந்த முருகன்ற பையன் கடையை மூடிட்டான். நம்ம தமிழ் ஆளோட தொழில் போச்சா? இதுக்கு இதுக்கு காரணம் யாரு? அரசாங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்கள் ஆகிய நாம சுயநலவாதியா இருக்கிற வரை இந்த நிலைமை தொடர்ந்துட்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஏர்டெலும் போயிடும்னு எனக்கு தோணுது. அதனால பொதுமக்கள் தான் நாம உஷாரா இருக்கணும். இந்த தனியார்த்துவம், அதுவும் தென்னிந்தியா நம்ம தமிழ்நாட்டுடைய வர்த்தகத்தை முழுவதும் கையில் எடுத்துட்டு இருக்கிற இந்த வட இந்தியர்களை புறக்கணித்தால் மட்டும்தான் எதிர்காலம் நல்லா இருக்கும். அரசியல்வாதிக்கு எவனும் செய்ய மாட்டான், எழுதி வச்சுக்கோங்க, அரசியல்வாதி எவனும் செய்ய மாட்டான். இன்னைக்கு வந்து நார்த் சென்னையில சவுகார்பேட்டையில ஒரு தொகுதியோடைய ஒரு குறிப்பிட்ட வார்டு வார்டோடைய கவுன்சிலர் பேரு ராஜேஷ் ஜெயின். எப்படி ஒரு ராஜேஷ் ஜெயின் இங்க வந்து கவுன்சிலர் ஆனா தனியாக ஆக முடியுமா? டிஎம்கே அவனுக்கு ஆதரவு கொடுத்து அவன் கட்சி மூலமா அவன் ஜெயிச்சிருக்கான். ஏன்னா அங்க இந்திக்காரர்கள் வாக்கு எண்ணிக்கை அதிகம். எண்ணிக்கை வர வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அதனால வந்து இவங்க யாரும் திருந்த மாட்டாங்க. மக்கள் நாம புறக்கணிக்காத வரை தமிழர்களுக்கான அரசியல் இங்க பிறக்கவே பிறக்காது. எப்பொழுது இந்த திராவிட அரசியல் ஒழிக்கிறோமோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும். இந்த திராவிட கட்சிகள் இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துரும்ன்ற இந்த பேய் கதெல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க. முழுவதும் நனைஞ்சாச்சு. முக்காடு எதுக்கு? தமிழ்நாடு ஏற்கனவே பிஜேபியாலும் ஆர்எஸ்எஸ் ஆலும் இயக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. இது வெளியில மக்களுக்கு தெரியாது, அரசியல் ஆழமா புரிந்தவர்களுக்கு தெரியும். முழுவதும் நனைஞ்சாச்சு, முக்காடு எதுக்கு? அதனால இனிமே வந்து இந்த பிஜேபி வந்துடும், ஆர்எஸ்எஸ் அதிகமாயிடும், கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஆபத்து, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு உருட்டிட்டு இருக்க வேணாம். தமிழர்கள் நாம தான் வந்து விழிப்பாகணும். விழிப்பாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இந்த கட்சி அந்த கட்சின்னு கிடையாது, சிந்திச்சு வாக்களிங்க.
நான்கு வருடங்கள் நமக்கு பல வகையான துன்பங்களை கொடுத்து ஐந்தாவது ஆண்டில் மக்களுக்கு எச்சை எச்சையாக ஒரு எச்சைகளை தூக்கி போடுவது போல் சில விஷயத்தை கொடுத்துவிட்டு மக்களின் வாக்கை பெறுவதற்கு அனைத்து கட்சியினரும் முயற்சி செய்வார்கள். இதற்கு விலை போனோம்னா தமிழர்கள் நாமளே நம்ம மூஞ்சில மண்ணை சாணியை பூசுற மாதிரி அது அர்த்தமாயிடும். அப்படியே பொருளாதாரம் நெருக்கடியா இருக்கா, கொடுக்குற பணத்தை வாங்குங்க, உங்களுக்கு பயன்படுத்துக்குங்க, தப்பு இல்லை. யாருக்கு பணம் தேவையில்லையோ வாங்கி மற்றவர்களுக்கு கொடுங்க, அதுவும் தப்பு இல்லை. ஆனால் பணம் வாங்கிட்டோன்றதுக்காக இவனுக்கு தான் அவனுக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு கீழ்த்தனமான இடத்துல போய் உங்க நம்பிக்கையை உங்களோட விசுவாசத்தை காட்ட வேண்டாம். நன்றி, வணக்கம்.